ஒருவர் சரியாக கூறினார், உங்கள் குரல் மட்டும் உயர்ந்தால் சிலர்தான் கேட்பார்கள், ஆனால் உங்கள் வார்த்தைகள் உயர்ந்தால் அனைவரும் கேட்பார்கள். வணக்கம் நண்பர்களே, இது ஒரு சிறிய கதை. இது 24 வயது கொண்ட ஒரு இளைஞனை பற்றியது. அவனது பெற்றோர் சிறு வயதிலேயே இறந்துவிட்டனர். தனிமையில் வாழ்ந்த அவன் ஒரு செட்டியாரின் வேலைக்காரனாக இருந்து உழைப்பால் சம்பாதித்த சிறு பணத்தில் வாழ்க்கையை நடத்தி வந்தான். தினமும் வேலை, வீடு, சாப்பாடு, தூக்கம். அவனது வாழ்க்கை இப்படி ஒரு சுழற்சியில் போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள் அவன் பாதையில் நடந்து சென்ற போது முதுமையான ஒரு பக்கீரை சந்தித்தான். அந்த பக்கீர் தனது முதுகில் 3 கனமான மூட்டைகளை சுமந்து கொண்டு ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு பயணம் செய்து கொண்டிருந்தார். வயது முதிர்ந்து உடல் சோர்வடைந்ததால் அவர் ஒரு மரத்தடியில் அமர்ந்தார். அங்கே சென்ற இளைஞனை பார்த்து பக்கீர் கூறினார், மகனே, என் முதுகில் இருக்கும் இந்த மூட்டைகள் எனக்கு மிக கனமாக இருக்கின்றன. என்னால் இனி சுமக்க முடியவில்லை. நீ ஒரு மூட்டையை எடுத்துக்கொண்டு என்னை அடுத்த கிராமம் வரை அழைத்துச் சென்றால் உனக்கு 3 தங்க நாணயங்கள் தருகிறேன். இளைஞன் சிறிது யோசித்து, பரவாயில்லை பாபா, உங்களுக்கு உதவுகிறேன். நீங்கள் செல்ல வேண்டிய இடத்தை சொல்லுங்கள் என்றான். அவன் ஒரு மூட்டையை சுமந்து கொண்டு பக்கீருடன் பயணத்தை தொடங்கினான். சில தூரம் சென்றபோது அவர்கள் ஒரு வெறிச்சோடிய பாதைக்கு வந்தனர். அப்போது இளைஞன், பாபா, இந்த மூட்டையில் என்ன இருக்கிறது? எதனால் இவ்வளவு கனமாக இருக்கிறது என்று கேட்டான். பக்கீர் அமைதியாக, மகனே, இதில் செப்பு நாணயங்கள் இருக்கின்றன, அதனால் தான் பாரம் அதிகம் என்றார். இதை கேட்டதும் இளைஞனின் மனதில் சந்தேகம் எழுந்தது. இவர் நிச்சயம் ஒரு வியாபாரிதான், இல்லை என்றால் இவ்வளவு நாணயங்களை எதற்கு சுமப்பார் என்று நினைத்தான். ஆனால் மனதை அடக்கி தொடர்ந்து நடந்தான். சிறிது நேரத்தில் அவர்கள் ஒரு ஆற்றருகே வந்தனர். பலம் மிக்க இளைஞன் தைரியமாக நீரில் இறங்கினான். ஆனால் பக்கீர் இன்னும் கரையில் நின்று கொண்டிருந்தார். பாபா, வாருங்கள், இந்த ஆற்றை கடக்க வேண்டும், அப்போதுதான் கிராமத்தை அடையலாம் என்றான். பக்கீர் சிரித்துக்கொண்டு, மகனே, என்னால் 2 மூட்டைகளை சுமந்து ஆற்றை கடக்க முடியாது. நீ இன்னொரு மூட்டையை எடுத்துச் செல்ல முடியுமா? உனக்கு மேலும் 3 தங்க நாணயங்கள் தருகிறேன் என்றார். இளைஞன் சிரித்துவிட்டு, பாபா, நீங்கள் என்னை சிரமப்படுத்த வேண்டாம், பணம் தராமல் இருந்தாலும் உங்களுக்கு உதவுவேன் என்றான். பக்கீர் மனமகிழ்ந்து, மகனே, நீ நல்லவன் போல தெரிகிறாய் என்றார். இவ்வாறு இரண்டாவது மூட்டையையும் சுமந்த இளைஞன் பெரும் சிரமத்துடன் ஆற்றை கடந்தான். பாதையில் அவர் மீண்டும் கேட்டான், பாபா, இந்த இரண்டாவது மூட்டையில் என்ன இருக்கிறது? இதில் வெள்ளி நாணயங்கள் இருக்கின்றன என்றார் பக்கீர். இதை கேட்டதும் இளைஞனின் மனம் குலைந்தது. இவ்வளவு நாணயங்கள், நான் இதை எடுத்து ஓடிவிட்டால் பக்கீர் என்ன செய்ய முடியும்? இவருக்கு எதற்காக இவ்வளவு செல்வம்? நான் எடுத்துக்கொண்டால் என் வாழ்க்கை செழிக்குமே. ஆனால் உடனே மனதை அடக்கி, இல்லை, இப்படி செய்யக்கூடாது என்று நினைத்தான். ஆனால் ஆசை அதிகரித்து அதிகரித்தது. சில நேரத்தில் அவர்கள் ஒரு மலைக்கு சென்றனர். பக்கீர் மூன்றாவது மூட்டையை பாயிண்டிங் செய்து, மகனே, என்னால் இந்த மலையை ஏற முடியாது. என் முழங்காலில் வலி இருக்கிறது. நீ இந்த கடைசி மூட்டையையும் எடுத்துச் சென்றால் உனக்கு மேலும் 3 தங்க நாணயங்கள் தருகிறேன். ஆனால் கவனமாக இரு, இதை திறக்கக்கூடாது. இதில் தங்க நாணயங்கள் உள்ளன என்றார். இளைஞனின் கண்கள் பிரகாசித்தன. அவன் மூன்றாவது மூட்டையையும் ஏற்றுக்கொண்டான். இப்போது பக்கீர் எந்த பாரமும் இல்லாமல் அமைதியாக நடந்தார். ஆனால் 3 மூட்டைகளையும் சுமந்த இளைஞன் வியர்வையில் மூழ்கினான். இருந்தாலும் அவன் மனதில் பெரும் சந்தோஷம். எனது வறுமையெல்லாம் போய்விட்டது. இவை அனைத்தையும் எடுத்து ஓடிவிட்டால் என் வாழ்க்கை செழிப்பாகிவிடும். மலையின் உச்சியை அடைந்ததும் சரிவில் பக்கீரை விட்டுவிட்டு 3 மூட்டைகளையும் எடுத்து ஓடிவிட்டான். வீடு சென்றதும் அவன் தன்னால் தாங்க முடியாத மகிழ்ச்சியில் மூட்டைகளை திறந்தான். ஆனால் முதல் மூட்டையில் இருந்தது துருப்பிடித்த இரும்பு நாணயங்கள். இரண்டாவது மூட்டையும் திறந்தான். அதிலும் அதே. மூன்றாவது மூட்டையையும் திறந்தான். அதிலும் துருப்பிடித்த இரும்பு நாணயங்கள் மட்டுமே. அவன் அதிர்ச்சியில் உறைந்தான். பக்கீர் என்னை ஏமாற்றி விட்டாரா என்று கோபம் அடைந்தான். அப்போது ஒரு மூட்டையின் உள்ளே இருந்த கடிதத்தை கண்டான். அதில் எழுதப்பட்டிருந்தது, நான் தான் இந்த நாட்டின் மன்னன். எனக்கு வாரிசுகள் இல்லை. நேர்மையான ஒருவரை தேடி இந்த சோதனையை வைத்தேன். பேராசையற்றவனே இந்த இராச்சியத்தின் பாரத்தை சுமக்க முடியும். ஆனால் நீ ஆசையின் வலையில் சிக்கிவிட்டாய். அதனால் இந்த வாய்ப்பை இழந்து விட்டாய். இளைஞன் தலையை பிடித்து கதறினான். என் மனதின் ஆசையை அடக்கியிருந்தால் என் வாழ்க்கை மாறியிருக்கும். நண்பர்களே, இங்கேதான் பாடம். மகாத்மா புத்தர் கூறியுள்ளார், உங்கள் மிகப்பெரிய எதிரி வெளியே இல்லை, உங்களின் அடங்காத எண்ணங்களே உங்களை வீழ்த்தும். மனத்தை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கை வெற்றி பெறும். எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள், பழக்கங்கள், குணம், விதி. இதனால் ஒரு தவறான எண்ணமே நம்மை வீழ்த்திவிடும். புத்தர் 2 வழிகளை சொல்கிறார். சரியான நோக்கம் வளர்த்துக் கொள்ளுங்கள். எந்த செயலையும் செய்வதற்கு முன் இதன் பின்னால் என் நோக்கம் என்ன, இது பிறருக்கு தீங்கு தருமா என்று உங்களையே கேளுங்கள். மனதை கவனியுங்கள். நல்லதும் கெட்டதும் எந்த எண்ணமாயினும் எதிர்வினையின்றி பார்த்துக் கொள்வது. அப்போது மனம் அமைதியடையும். தன்னை பார்க்கும் மனிதனே மிகப்பெரிய தபஸ்வி. நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் அமைய முதலில் உங்கள் மனதின் அடங்காத எண்ணங்களை கட்டுப்படுத்துங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.